கொடுத்துருக்காரு. அந்த தீர்ப்பு தான் கரெக்டான தீர்ப்பு. எவன் என்ன பண்ணாலும் அதை சைலண்டா பண்ணணும், அதை வயலண்டா பண்ணணும்னு பாலாண்ண சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பா அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல பெண்ணை பார்க்கறவனுக்கு அப்படி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். அது எப்படி ஒரு பனிஷ்மெண்ட்னு தேட்டர்ல போய் பார்த்துக்க, ஓகேவா? அதான் பிரியவனு மொத ஒரு படம் பண்ண அப்படி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த படம் பண்ணிட்டு இதெல்லாம் எப்படி நடிக்க போகுதுன்னு நினைச்சேன் நான். ஓகேவா? ஒரு நடிகையா நான் ஒரு ரசிகையாக நினைச்சேன். ஆனா நடிப்புல இது வரைக்கும் அவர் நடிச்ச எல்லா படத்தை விட இதுதான் நடிப்பு அப்படின்னு கத்து கொடுத்தாரு பாரு. அதான் குளத்தில் கீழே உளுந்தாதான் அந்த மேலே ஏத்தும் தோணியா, அந்த குளத்தில் உளுந்தவருக்கு மேலே ஏத்துற தோணி மாதிரி நம்ம பாலா அண்ணன் வந்து அந்த படத்தை வந்து அவருக்கு கொடுத்துருக்கிறாரு. கண்டிப்பா அதாவது படம் ஓடுது ஓடல, நம்ம எடுத்த கண்டென்ட் அப்படி பெண்களுக்குன்னா அப்படி இருக்கணும், அது இறுக்கமா இருக்கணும்னு அதை பொறுப்பா சொல்லியிருக்காரு. ஓகேவா?
வைலன்ஸ் அதிகமாக வருது.
இருக்கட்டும், வயலன்ஸ் இருக்கும்டா. உங்க அக்காவையோ உங்க அம்மாவையோ யாராவது ஒண்ணு பார்த்தாங்கன்னா உனக்கு வயலன்ஸ் வராதா? என்ன மானங்கட்ட பயலா நம்ம தமிழ பரம்பரைடா. பார்த்ததுக்கே பனிஷ்மெண்ட் அப்படி இருக்குதுன்னா போட்டதுக்கெல்லாம் வேற என்ன மாதிரி இருக்குன்றதை தெளிவா காட்டிட்டாரு. ஓகே.
ஸோ அருண் விஜய் அண்ணா வந்து நல்ல ஒரு படத்தை செலக்ட் பண்ணி பண்ணியிருக்காங்க. அப்கமிங் டேஸில் நிறையா கொடுக்கணும். ஸோ சூர்யா சார் மிஸ் பண்ணிட்டாங்க. பட் அருண் விஜய் சார் வந்து அந்த ஆக்டிங் வைஸ் நின்றுட்டாங்க, சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஸோ பெஸ்ட் ஆஃப் ரொம்ப அதிகம் இல்லை, நிறைய படம் இதை விட வைலன்ஸ் அதிகமாக இருக்கும்.
வைலன்ஸ் அதிகமாக
ஸோ எல்லா விஷயமும் கரெக்டாக இருக்குது. சின்ன பசங்க பெரியவங்க எல்லா ஆடியன்ஸும் பார்க்குற மாதிரியான ஒரு படம் தான். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் வந்து பார்க்கலாம். சாரி, இல்லை எனக்கு அப்படி தெரியல. பர்சனலாக எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லா ஆடியன்ஸும் பார்க்கலாம், எப்படி எல்லா யங்ஸ்டர்ஸ் பார்க்கலாம், ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஒரு நல்ல படமாக தான் இருக்குது. ஸோ நல்ல ஒரு மெசேஜ் இருக்கிற ஒரு மூவி தான். ஆ எல்லாமே சூப்பராக இருக்குது. ஆக்டிங்கே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டோ ஸ்டோரி இனிமேல் நிறைய வந்திருக்கு. அவரோட ஆக்டிங் வைஸ் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. சாரி, ஆக்சுவலாக வந்து பிஜிஎம் தான் படமே. அந்த பிஜிஎம் எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
பாலா படம் செம்மையா இருக்கு. என்னைக்குமே பாலா சார் சூப்பர் தான். அவர் படம் பார்க்கறதுக்கு அவருடைய ஃபேன்ஸ் தனியாக பாலா படத்துக்கே வந்திருக்கோம். அருண் விஜய் அருமையான ஆக்டிங்க சூப்பராக பண்ணியிருக்காரு.
விஜய் சார் நல்லா நடிச்சிருக்காரு. நல்ல கருத்து தான். ஃபேமிலியோட போய் பார்க்கலாம். பாலா சார் மறுபடியும் ஒரு மாற்றுத்திறனாளியோட வழியை திரையில காமிச்சிருக்காரு. எல்லாரும் போய் பார்க்கணும். பார்த்தா தான் அவங்களோட வழி நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அதனால நல்ல கருத்து சொல்லியிருக்காரு. பாலாக்கு மிகப்பெரிய நன்றி.
அருண் விஜயும் அதே அதே போல பெர்ஃபார்மன்ஸ் வைஸ்ல வந்து பின்னிட்டாங்க. ரொம்ப இறுதியா பார்க்கும்போது கிளைமேக்ஸ்ல கனமா இருக்கு. அதுதான் வந்து நாங்க நினைச்சு போனதும் அதுதான். ஸோ அது இதெல்லாம் தாண்டி எப்பயும் போல பாலா படத்துல ஒன்று இருக்கும். அதாவது கதாநாயகன் கொஞ்சம் சைக்கோவா இருப்பாரு, அந்த மாதிரி இருப்பாங்க. இதுல வேற ஒரு பரிமாணத்தை வந்து பரிமாணத்துல வந்து அருண் விஜயை காட்டியிருக்காங்க. ஸோ அது சிறப்பு. அவ அதாவது கிளைமேக்ஸ்ல அருண் விஜயோட நடிப்பு அற்புதம். பின்னிட்டாரு. எல்லாருமே கலங்காம வர வரத்துக்கு வாய்ப்பே இல்லை.
ஆனா இவர் பண்ணது இந்த கேரக்டர் இதுல கொண்டு வந்தது சூப்பர். சென்னையில இதே மாதிரி கண்டிப்பா கவர்மெண்ட்ல வந்து இந்த தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா யாருமே இந்த அல அந்த ஆபாசமா பாக்குறது கண்டிப்பா நிறுத்திடுவாங்க. அதான் உண்மை. ஆபாசமா பொண்ணுங்களை பார்க்க மாட்டாங்க இல்லையா?
கூட பிறந்த தங்கச்சி, அக்கா எல்லாருமே பழகிட்டோம்னா தெரியாது. அவங்க வந்து ஒரு ஆபாசமான பார்வையெல்லாம் ஆம்பளைங்க பார்க்கறதுனால தான் இந்த ஒரு ப்ராப்ளம் எல்லாம். இந்த வெளிநாட்டில் ஆனால் கொடுக்குறாங்க இந்த தீர்ப்பு, அறுத்து ஓடுறது எல்லாம், வெட்டுறது எல்லாம். இங்கே சென்னையில் இல்லை. தூக்கு தண்டனை இல்லைன்னா கொஞ்ச நாள் கழிச்சு பணத்தை கொடுத்து வெளில வந்து, அதுதான் தப்பு. பார்க்கலாம், தாராளமாக பார்க்கலாம். கொஞ்சம் ஏன் பார்க்கலாம் அப்படின்றதுனா கொஞ்சம் பயம் இல்லாமல் குழந்தைங்க வந்து இதுல இருந்து புரிஞ்சுப்பாங்க.
ரொம்ப லேகா இருக்குன்றாங்களே படம்.
இதெல்லாம் புரியல.
ரொம்ப லேகா இருக்குன்றாங்க படம்.
அப்படிலாம் சொல்ல முடியாது.
அருண்
நல்லா சூப்பராக இருக்கு.